இவர் ஒரு லட்ச ரூபாய் அ அந்த ஒரு லட்ச ரூபாய் என்ன பண்ணணும்னா அதிக ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ரெண்டு வருஷத்தில் வேணுங்கிறார். ரெண்டு வருஷங்கிறது பதினெட்டு மாதம் ஆகலாம், முன்னாடி கூட ஆகலாம். ஸோ அந்த அந்த ஒரு லட்சத்தை என்ன பண்ணணும்னா, அவர் வந்து ஒரு டெட் எஸ்ஐபி, ஈக்விட்டி எஸ்ஐபி மாதிரி டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எஸ்ஐபி போட்டுக்கலாம், இல்லை ஆர்பிட்ராஜில் போட்டுக்கலாம். அதுவும் அவருக்கு வேணான்னா இப்போ எப்படி ஆர்டி போட்டுட்டு வராரோ அதை மாதிரி போட்டுக்கலாம். இல்லை காம்பினேஷன் ஆஃப் போத், இதில் ஒரு ஐம்பதாயிரம், அதில் ஒரு ஐம்பதாயிரம், பேங்க் ஆர்டியில் ஒரு ஐம்பதாயிரம், ஒரு ஐம்பதாயிரம் ரூபா டெட் mutual funds இல்லையா, இல்லைன்னா ஆர்பிட்ராஜ் ஃபண்டில் போட்டுக்கலாம். அடுத்தது என்ன கேட்குறாருன்னா, ஜொல்லை விற்றுட்டு பண்ணலாமான்னு. ஜொல்லை விற்றுட்டு இப்போ எதுவுமே பண்ண வேண்டாம். ஜொல்லோனை விற்றுட்டு ஜொல்லை விற்றுட்டு முதலீடு பண்ணணும்னா இப்போ அவர் அந்த முடிவை எடுக்க வேண்டாம். இது எந்த ரிஸ்க்கும் எடுக்காமல் இந்த இருபத்தி நாலு லட்சம் assuming one lakh per month two இயர்ஸ்க்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் அதை இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த பணம் கம்ப்ளீட்டாக அவருடைய வீடு கட்டுறதுக்கு போயிடும். ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி என்ன கேட்டிங்கன்னா, அந்த கிரிட்டிக்கல் இல்னஸ் பாலிசி எடுத்துக்கிறது பெட்டர். முக்கியமாக என்னென்னா, அந்த ஆறு லட்ச ரூபா வந்து ஆர்டி மெச்சூர் ஆகுதுங்கிறார். அது என்றைக்குமே அவர் எஃப்டிலே வச்சுக்கிட்டோம். ஏன்னா அவருக்கு வந்து நான் ஐ அசியூம் ஒரு லட்ச ரூபா ஆதும் அவருக்கு எக்ஸ்பென்ஸ் ஆகுங்கிற பட்சத்துக்கு ரொம்ப ஒரு அக்ரெசிவ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வேணால் ஒரு பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் இல்லைன்னா ஒரு மல்டி அசட் இந்த மாதிரி ஸ்கீம்ஸில் வாங்கிக்கலாம். ஏன்னா ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போகணுங்கிறதுக்கு இன்னும் அஞ்சு வருஷமாவது இருக்குது மினிமம். அடுத்த வருஷம் குழந்தை பிறந்தா கூட இன்னும் ஒரு நாலு வருஷம் ஆகும்.
உங்களுக்கும் இதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடான கேள்விகளும் சந்தேகங்களும் இருந்தது அப்படின்னா editor dot Tamil at Times Internet dot in அப்படின்ற இமெயில் ஐடிக்கு உங்களுடைய கேள்விகளையும் சந்தேகங்களையும் அனுப்பி வைங்க. நிச்சயமா உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் சரியான எக்ஸ்பர்ட்டை உங்களுடைய கேள்விகளை நான் கேட்குறேன். வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்ரீ.
இன்னைக்கு ஃபினான்ஷியல் கொரிஸில் பார்த்தோம் அப்படின்னா விக்னேஷ்ன்றவர் வந்து அனுப்பிச்சிருக்காரு. நிறைய கேள்விகளோட அவருடைய கொஸ்டின்ஸ் அனுப்பிச்சிருக்காரு. அவருக்கு வந்து முப்பத்தி ஆறு வயசு ஆகுது. அவர் வந்து ஆஸ்திரேலியாவில் ஒர்க் பண்ணுறாரு. சிட்னியில் ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் வந்து ஒரு ஒன் இயரில் இந்தியாவுக்கு வரணும் அப்படின்ற பிளான் இருக்குது. மேரீடு தான். அவரை பொறுத்தவரையில் டிபெண்ட்டாக அவங்களுடைய மதர் அண்ட் சிஸ்டரும் இவரோட தான் இருக்காங்க. இவரை டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க. இவருடைய இன்கம்மை டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க. ஒய்ஃப் வந்து இதுவரையும் ஒர்க் பண்ணல. இவர் இந்தியாவுக்கு வந்த பிறகு அவங்களும் ஒர்க் பண்ண போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இப்போ இதுவரையும் அவர்கிட்ட வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படின்றது இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நான் வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் இனிமேல் எடுக்கணுமா, எப்படி எடுக்கிறது அப்படின்ற கேள்வி ஒன்று. ரெண்டாவது வந்து எமர்ஜென்சி ஃபண்டு அப்படின்றது ஒரு சிக்ஸ் லேக்ஸ் இருக்குது. ஆர்டியில் வந்து நான் எமர்ஜென்சி ஃபண்டாக சிக்ஸ் லேக்ஸ் வச்சுருக்கேன். அது வந்து ஜான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து அது முடிய போகுது அப்படின்றத சொல்கிறாரு. அதே மாதிரி சென்னையில் அவருக்கு ஒரு பிளாட் இருக்குது. அதில் நெக்ஸ்ட்டு டூ இயர்ஸில் நான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ஒரு வீடு கட்ட போகிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்கிறாரு. இப்போ ஆஸ்திரேலியாவிலேருந்து அவர் வரும்போது அவருடைய பிஎஃப் மணி வந்து ஒரு பதினெட்டு லட்சம் இருக்கும். அந்த பதினெட்டு லட்சத்தோட நான் இந்தியாவுக்கு வர்றேன் அப்படின்றத சொல்கிறாரு. அதே மாதிரி அவருக்கு வந்து கோல்டு ஜுவல்ஸ் இருக்குது, ஒர்த்து தேர்ட்டி லேக்ஸ். இதுதான் அவர்கிட்ட இருக்கக்கூடிய அசட்டு. அதே நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரீசெண்டாக அவர் வந்து இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு மியூச்சுவல் ஃபண்டில். இதுவரையும் எந்த லோனும் அவர் எடுக்கல, எந்த இஎம்ஐயும் அவருக்கு கிடையாது அப்படின்றத கிளாரிஃபை பண்ணுறாரு. இப்போ இவருடைய இந்த ப்ரொஃபைலை நீங்கள் ரீட் பண்ணும்போது என்ன இஷ்யூஸ் எல்லாம் பார்க்குறீங்க? என்னென்னலாம் அவர்கிட்ட பிரச்சனையாக இருக்குது? எதெல்லாம் அவர் வந்து சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஸோ முதல்ல நம்ம பாசிட்டிவாக சொல்லுவோம். ஃபஸ்ட்டு வந்து அவர் லோன் லோன் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து ஒரு positive side. So debt free, stress free, no debt till death அப்படிங்கிற மந்த்ரால வந்து இது ஒரு கிளியராக இருக்கார் இவருடைய இதுபடி. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், நான் மெடிக்கல் இன்சூரன்ஸ், டேர்ம் இன்சூரன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு, which is actually not good. So ஆஸ்திரேலியாவில் இருந்த வரைக்கும் அவர் எம்ப்ளாயர் கொடுத்துருப்பாங்க. பட் இந்தியாவுக்கு வரும்போது மெடிக்கல் இன்சூரன்ஸும் இல்லை, டேர்ம் இன்சூரன்ஸும் இல்லைங்கிறது வந்து is not right. First அவர் என்ன பண்ணணும்னா, டேர்ம் இன்சூரன்ஸ் கூட let it wait. அவருக்கு, அவருடைய ஒய்ஃபுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காரு, பிளான் பண்ணிகிட்டு இருக்கோன்னு சொல்கிறாரு. ஸோ அவருக்கு அவர் ஒய்ஃபுக்கு மட்டும்தான் எடுக்க முடியும். அவர் சிஸ்டர் ஒருத்தவங்க, அம்மா ஒருத்தவங்க இருக்காங்கன்றாங்க. ஸோ சிஸ்டருக்கு என்ன ஏஜ்னு அவர் சொல்லலை. ஸோ அசீம் இவருக்கு முப்பத்தாறுங்கும் போது அவங்களுக்கு அட்லீஸ்ட் இருபத்தஞ்சாவது இருக்கும். ஸோ அவங்க தனியாக தான் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கணும். அவங்க அம்மாவும் அதே மாதிரி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கணும். இவங்களும் அவர் ஒய்ஃபும் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு லட்ச ரூபா வரைக்கும் எடுத்துக்கிட்டால் ஃபுல் ப்ரொடெக்ஷன் இருக்கும். இதை தவிர என்ன பண்ணலான்னா, அவர் டாப் அப் ஒரு இருபத்தஞ்சி லட்சம், முப்பது லட்சம் சூப்பர் டாப் அப்னு ஹெல்த் இன்சூரன்ஸில் இருக்குது. அது ரொம்ப சீப். நாலாயிரம் ஐயாயிரம் கொடுத்தாலே அவருக்கு வந்து என்ன ஆகணும், இருபத்தஞ்சி லட்சம் முப்பது லட்சம் கிடைக்கும். ஸோ ஒரு பேசிக் மெடிக்ளைம் மஸ்ட்டு. அம்மாக்கும் சிஸ்டருக்கும் நம்மளுக்கு அதிக டீட்டெயில்ஸ் தெரியல, என்ன ஏஜுன்னு தெரியல, அவர் அஃபோர்டபிலிட்டி என்னன்னு எனக்கு தெரியல. அவங்களது செப்பரேட்டாக எடுத்துக்கிறது ரைட். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்தோம். அப்புறம் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கலைன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவர் இப்போ இந்தியாவுக்கு வந்துட்டு வேலை பார்க்க போகிறது இல்லைங்கிற மாதிரி தான் இதில் நீங்கள் சொல்கிறதுபடி எனக்கு தெரியுது. ஒய்ஃப் வேலைக்கு போக போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
ஸோ முதல்ல இவர் இவர் வேலைக்கு போகாத பட்சத்தில் இவருக்கு டேர்ம் இன்சூரன்ஸே கிடைக்காது. ஸோ டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறது என்னன்னு நம்ம நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் இல்லை, அந்த அவருடைய இன்கம்மை ரீப்ளேஸ் பண்ணுறது தான் டேர்ம் இன்சூரன்ஸ். நம்ம காருக்கோ டூ வீலருக்கோ இன்சூரன்ஸ் எடுக்கிற மாதிரி, காருக்கு டேமேஜ் ஆச்சுன்னா பணம் கிடைக்கும், காருக்கு டேமேஜ் இல்லையா பணம் கிடைக்காது. ஸோ இவர் முதல்ல ஒரு ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கணும். ஸோ அதனால் இவர் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுங்கிறது இம் பாசிபிளே கிடையாது. ஸோ அதனால தான் சொன்னோம், இந்த ஹெல்த் இன்சூரன்ஸையும் அதில் டாப் அப்பும் எடுத்துக்க சொல்லி சொல்லியிருக்கோம் ஆக்சுவலாக. ஸோ டேர்ம் இன்சூரன்ஸ் இவருக்கு இல்லை, ஆனால் ஒய்ஃப் கோயிங் டு ஒர்க்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒர்க்கிங் பர்சன் யாரோ அவங்க எடுத்துக்கலாம். பட் மெயினாக வந்து நம்ம விமனுக்கு என்ன சொல்கிறோம், நம்ம லாஸ்ட் டைம் அந்த ப்ரோக்ராமில் கூட என்ன சொல்லியிருந்தோம்னா, women live longer than the men. ஆம்பளைங்களுக்கு மாதிரி பொம்பளைங்களுக்கு இன்னும் அதிக ப்ராப்ளம் கிடையாது. அவங்களுக்கு ஒன்று ஒரு ஒன்று முட்டி வலி, இல்லைன்னா ஃப்ரீசிங் ஃப்ரோசன் ஷோல்டர்னு சொல்லுவோம். ஏன்னா ரொம்ப நேரம் வந்து சமையலில் இருக்கிறதுனால கால் வலி வரும். ஸோ பேசிக்லி ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸில் இந்த மெனோபாஸ், இதெல்லாம் வந்து ஒரு காமன் ப்ராப்ளம். பட் உயிர் போகிற மாதிரி என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் இல்லைன்னா கேன்சர். ஸோ WHO என்ன சொல்லுதுன்னா, ஐம்பது வயசுக்கு கீழே ஏதாவது லேடிஸ் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு மேஜர் ப்ராப்ளம் வருதா இருந்தால் இந்த ஹார்ட் இல்லை கேன்சர். ஸோ இவர் என்ன பண்ணிக்கலாம்னா, ஒய்ஃபுக்கு Critical illness policy, heart cancer பாலிசின்னு ஒன்று இருக்குது. அது நாலாயிரம் ஐயாயிரம் தான் வரும். அந்த ஹார்ட் அண்ட் கேன்சர் பாலிசியை மட்டும் ஒரு கிரிட்டிக்கல் இல்னஸ் பாலிசி எடுத்துக்கலாம். ஏன்னா இவர் இப்போ தான் இந்தியாவுக்கு வராரு, எல்லாமே பண்ணணுங்கிறாரு. ஸோ அதனால் இவருடைய அஃபோர்டபிலிட்டி என்னன்னு நம்மளுக்கு சரியாக தெரியல. So heart and cancer policy
ஏன்னா அவர் வரும்போது ஒரு எயிட்டீன் லேக்ஸ் பிஎஃப் மணியோட வர்றாரு. அதுக்கடுத்து கோல்டு ஜுவல்ஸ் ஒரு தேர்ட்டி லேக்ஸ் ஒர்த் இருக்கு. அதையுமே நான் யூட்டிலைஸ் பண்ணி ஏதாவது பண்ணணும் அப்படின்றது தான்.
அதான் இது வரேன். ஏன்னா அவர் ரெண்டு வருஷத்துல வீடும் கட்டணுங்கிறாரு. ஒரே இது எல்லாம் செய்யணும்னு சொல்றார். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி என்ன? So we should always work for importance, not for urgency. So முக்கியத்துவம் என்ன? முதல் முக்கியம் அவருக்கு இப்போ வந்து இந்தியா வந்தோன்னா அவருக்கு எதுவும் மெடிக்கல் ப்ராப்ளம் வந்துடக்கூடாது. ஸோ அதனால் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பத்தாது. இன்கேஸ் என்ன எக்ஸ்டெண்டட் ஃபேமிலியாக இருக்குது. ஸோ அதனால் ஒரு ஒரு டாப் அப்போட ஹெல்த் இன்சூரன்ஸ். அப்புறமா ஒர்க் ஒய்ஃப் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஹார்ட் அண்ட் கேன்சர் பாலிசி எடுத்துக்கிட்டால் மெடிக்கல் ரிலேட்டட் ப்ராப்ளம் எதுவும் அவருக்கு இப்போதைக்கு தேவைப்படும். இதெல்லாம் அஃபோர்டபிலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். ஃபியூ தௌசண்ட்ஸ்லேயே அவர் முடிச்சிடலாம். டேர்ம் இன்சூரன்ஸ் இவரால் எடுக்க முடியாதுன்னு நம்ம சொல்லிட்டோம்.
அன்லெஸ் அண்டில் அவர் ஒர்க் போகிற வரையும்.
ஒர்க் போகிற வரைக்கும் எடுக்க முடியாது. ஒய்ஃபுக்கு வேணும்னா அவர் எடுத்துக்கலாம். பட் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி என்ன கேட்டிங்கன்னா அந்த கிரிட்டிக்கல் இல்னஸ் பாலிசி எடுத்துக்கிறது பெட்டர். முக்கியமாக என்னென்னா அந்த ஆறு லட்ச ரூபா வந்து ஆர்டி மெச்சூர் ஆகுதுங்கிறாரு. அது என்றைக்குமே அவர் எஃப்டிலே வச்சுக்கிட்டோம். ஏன்னா அவருக்கு வந்து நான் ஐ அசியூம் ஒரு லட்ச ரூபா ஆதும் அவருக்கு எக்ஸ்பென்ஸ் ஆகுங்கிற பட்சத்தில், ஏன்னா ஒரு ரெண்டு பேர் அப்பா அம்மா தங்கச்சி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்கும் போது சென்னையில் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு ஒரு லட்ச ரூபா அது செலவு இருக்குன்னா ஆறு மாதம் எக்ஸ்பென்ஸ் ஆறு லட்ச ரூபா ஒரு பேங்க் எஃப்டிலே வச்சுக்கிட்டோம், இல்லை ஆர்டிலே வச்சுக்கிட்டோம். இல்லாட்டினா அதை எடுத்துகிட்டு ஷார்ட் டேர்ம் டெட் ஃபண்டு இல்லை அல்ட்ரா ஷார்ட் டேர்ம் ஆர்பிட்ராஜ் இந்த மாதிரி ஃபண்ட்ஸில் போட்டுட்டு சேஃபாக வச்சுக்கலாம். அதில் எந்த இதுவும் பண்ண வேண்டாம். Coming back to his investments, இந்த எஸ்பிஐ கான்ட்ரா அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து க கண்டினியூ பண்ணலான்னு நினச்சேன், ஆனால் ஏப்ரலுக்கு அப்புறம் என்னால் கண்டினியூ பண்ண முடியல அப்படின்னு என்ன சொல்கிறாருன்னா, இந்த மூணு ஃபண்டு சொல்லியிருக்காருல்ல, எஸ்பிஐ கான்ட்ரா, நவி நிஃப்டி ஃபிஃப்டி, நவி மிட் கேப், இது ஃபஸ்ட்டு மூணு மாதத்தில் பண்ணியிருக்காரு. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சுக்குள்ளே பண்ணியிருக்காரு. இப்போ நிறைய பண்ணணும்னு நினச்சிருக்காரு, ஏப்ரலுக்கு அப்புறம் அவரால் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும், இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அப்புறம் என்ன அவர் என்ன பண்ணணும்னா, அவர் இந்தியாவுக்கு வந்தோடனே இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் தென் அவர் என்ன பண்ணால், he should plan for his வீடு கட்டணுங்கிறார். ரெண்டு வருஷத்துல வீடு கட்டணுங்கிறார். ஸோ வீடு கட்டணும்னு சொல்கிறாங்க, ஆனால் வந்து எவ்வளோ காஸ்ட் ஆகும்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஹோம் லோன் வேறு எடுப்பேன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா நான் ரெண்டு வருஷத்தில் என் பணத்தை இந்த பணத்தை நான் கட்டிட்டு அப்புறம் ஹோம் லோன் எடுப்பேங்கிறார். ஸோ I assume இதெல்லாம் பேஸ்ட் ஆன் the assumption. இவர் ஒரு இன்னைக்கு பிளாட் இருக்குது, ஒரு வீடு கட்டணும், ப்ளஸ் என்னால் ஒரு லட்சம் சேர்க்க முடியுங்கிறார் மாதம்.
அதான் சார், இப்போ ஒரு லட்சம் வந்து என்னால் வந்து after coming back to India save பண்ண முடியும்னு சொல்கிறாரு. அப்போ அவருடைய இன்கம் அப்படின்றது அப்ராக்சிமேட்டாக ஒரு டூ லேக்ஸ் இருக்கும், இல்லை ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் இருக்குன்னு நம்ம வச்சுக்கலாம்.
இருக்கலாம். இருக்கு.
ஸோ ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் போனாலும் கூட, செலவு மற்ற விஷயங்களுக்கு போனாலும் கூட ஒன் லேக் வந்து என்னால் சேவ் பண்ண முடியும் அப்படின்றார். ஸோ இப்போ அவர்கிட்ட ஏற்கனவே இருக்கக்கூடிய பதினெட்டு லட்சம் ப்ளஸ் கோல்டு உடைய ஒர்த்து தேர்ட்டி லேக்ஸு, அப்புறம் எவ்ரி மந்த் ஒன் லேக் அவரால் சேவ் பண்ண முடியும். இதெல்லாம் வச்சு தான் அவர் வந்து I think வீடு கட்டுறதை பற்றியும் யோசிக்கிறாரு. அதே மாதிரி எஸ்டபிள்யூக்கும் எஸ்டபிள்யூ பற்றியும் அவர் திங்க் பண்ணுறாரு.
எஸ்டபிள்யூபி ஸோ இந்த ஒரு லட்ச ரூபா சேவிங்ஸ் இருக்கு இல்லையா? அது எனிவே அவருக்கு வந்து ரெண்டு வருஷத்தில் வீடு கட்டுறதுக்கு டவுன் பேமெண்ட்டுக்கு வேணும். ஸோ எல்லாமே நம்ம லோன் வாங்க முடியாது. இப்போ வீடு ஐம்பது லட்சம் வேணும்னு சொன்னால் அவர் வந்து நாற்பது லட்சம் தான் லோன் வாங்க முடியும். இருபது லட்சத்துக்கு வந்து அவர் பேமெண்ட்டு தான் பண்ணணும். அது இல்லாமல் இவர் வேலையில் இல்லை. ஸோ ஒய்ஃப் நேம் தான் ஃபஸ்ட்டாக போட்டுட்டு ஒரு வீடு வீடு வாங்க முடியும். ஸோ இவர் ஒரு லட்ச ரூபாய் அந்த ஒரு லட்ச ரூபாய் என்ன பண்ணணும், அதிக ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ரெண்டு வருஷத்தில் வேணுங்கிறார். ரெண்டு வருஷங்கிறது பதினெட்டு மாதம் ஆகலாம், முன்னாடி கூட ஆகலாம். ஸோ அந்த அந்த ஒரு லட்சத்தை என்ன பண்ணணும்னா, அவர் வந்து ஒரு டெட் எஸ்ஐபி, ஈக்விட்டி எஸ்ஐபி மாதிரி டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எஸ்ஐபி போட்டுக்கலாம். இல்லை ஆர்பிட்ராஜில் போட்டுக்கலாம். அதுவும் அவருக்கு வேணான்னா இப்போ எப்படி ஆர்டி போட்டுட்டு வராரோ அதை மாதிரி போட்டுக்கலாம். இல்லை காம்பினேஷன் ஆஃப் போத். இதில் ஒரு ஐம்பதாயிரம், அதில் ஒரு ஐம்பதாயிரம், பேங்க் ஆர்டியில் ஒரு ஐம்பதாயிரம், ஒரு ஐம்பதாயிரம் ரூபா டெட் mutual funds இல்லையா, இல்லைன்னா ஆர்பிட்ராஜ் ஃபண்டில் போட்டுக்கலாம். கொஞ்சம் ரிஸ்க் பெட்டராக இருந்ததுன்னா ஈக்விட்டி சேவிங்ஸ்னு ஒரு ஃபண்ட் இருக்குது, ஒரு கேட்டகரி இருக்குது. அந்த ஈக்விட்டி சேவிங்ஸில் போட்டாங்கன்னா அவருக்கு வந்து ஒரு எட்டரை பர்சன்ட் வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதில் ஒரு ஏழு, இதில் ஒரு எட்டரைன்னா ஆவரேஜாக ஒரு ஏழே முக்கால் எட்டு பர்சன்ட் கிட்ட ரிட்டர்ன்ஸ் வரும் அவருக்கு. ஸோ அதை வந்து அவர் வந்து எந்த ரிஸ்க்கும் எடுக்காமல் இந்த இருபத்தி நாலு லட்சம் assuming one lakh per month two இயர்ஸ்க்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் அதை இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த பணம் கம்ப்ளீட்டாக அவருடைய வீடு கட்டுறதுக்கு போயிடும். ஏன்னா அவர் அதுதான் சொல்கிறாப்புல, ரெஸ்ட் ஆஃப் the funds தான் அவர் வந்து ஹோம் லோன்
அதான் சார், இப்போ இந்த ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் என்னால் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியும். அதாவது என்கிட்ட பணம் இருக்கும், மீதிக்கு வந்து நான் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜோ ஃபிஃப்டி பர்சன்டேஜோ தான் நான் வந்து ஹோம் லோன் போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஃபண்டை கையில் வச்சுட்டு தான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போகணுன்னே நினைக்கிறாரு. ஸோ இப்போ அந்த முடிவு சரின்னு நினைக்கிறீங்களா? அதில் ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா?
அந்த முடிவு சரியான முடிவு தான். ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் வந்து தான் அவர் போடுறேங்கிறார். கரெக்டாக?
ஆமாம்மா, I need to save money for my house construction at least fifty to sixty percentage.
So Fifty to sixty இப்போயே நம்ம கால்குலேட் பண்ணிடலாம்.
ஆமாம்,
ஸோ இருபத்தி நாலு லட்சம் சேர்ப்பார். இவர் கையில் வந்து ஜுவல்ஸ் தான் இருக்குது ஆக்சுவலாக. அதை தவிர வேறு எதுவும் ஃபண்ட்ஸ் கிடையாது. அது ஜுவல்ஸ்லேருந்து ஒரு பதினஞ்சு லட்சம் எடுப்பாருன்னு வச்சுக்கலாம். ஸோ இருபத்தி நாலு ப்ளஸ் பதினஞ்சு அப்படின்னா ஒன்று ஒரு நாற்பது லட்ச ரூபா வந்து அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னு சொன்னால் அவரால் முடியும், அவரால் போட முடியும்.
இந்த வசதியாக அவரால் சேவ் பண்ண முடியும்.
ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம், வீடு கட்டுறது அட்லீஸ்ட் ஒரு எண்பது லட்ச ரூபாயாவது ஆகும்னு நம்ம அசியூம் பண்ணிக்கலாம். ஸோ மிச்சம் நாற்பது லட்சத்துக்கு அவர் லோன் எடுப்பார் போல் இருக்கு ஆக்சுவலாக. ஸோ இந்த இந்த மூவ் நல்ல மூவ். ஏன்னா ஐம்பது பர்சன்ட் வாங்குறாருன்றது இது எல்லாமே எயிட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் லோன் கொடுப்பாங்க. செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும்னா எயிட்டி எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் பேங்க்கில் கொடுப்பாங்க. More than seventy five lakhs தான் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கொடுப்பாங்க. ஸோ அந்த மூவ் நல்ல மூவ், கரெக்டான மூவ். அடுத்தது என்ன கேட்குறாருன்னா, ஜொல்லை வித்துட்டு பண்ணலாமான்னு. ஜொல்லை வித்துட்டு இப்போ எதுவுமே பண்ண வேண்டாம்.
அவர் டுவர்ட்ஸ் the கோல். இப்போ அவருக்கு வந்தோன்னா அவருக்கு மினிமம் உப்பு புளி மிளகா வாங்கிக்கணும், ஒரு வேலையில் பண்ணணும், ஒரு டேர்ம் இன்சூரன்ஸோ இல்லை ஹெல்த் இன்சூரன்ஸ் அதை ஃபஸ்ட்டு செக்யூர் பண்ணிவிட்டு ஜுவல் லோனை விற்றுட்டு ஜுவல்லை விற்றுட்டு முதலீடு பண்ணணும்னா இப்போ அவர் அந்த முடிவை எடுக்க வேண்டாம். அவர் எப்போ அந்த முடிவை எடுக்கலாம்னா டுவர்ட்ஸ் the nearest goal. Our nearest கோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறது. அந்த சமயத்தில் அப்போ விற்றுட்டு பண்ணலாமா இல்லை அப்போ என்ன பண்ணலாங்கிறத நம்ம டிசைட் பண்ணலாம். ஸோ ஆஸ் சச் கோ ஜுவல்ல அவர் அப்படியே வச்சுக்கிட்டோம்.
சார், இப்போ இந்த கோல்டு ஜுவல்ஸை விற்றுட்டு நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமான்ற கேள்வி வருது இல்லை? இப்போ அவர் என்ன திங்க் பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு நமக்கு வந்து ஜுவல்ஸ் இருக்குது அப்படின்னா, அது பேசாமல் பதினஞ்சு பதினஞ்சு லட்சமாக வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் நெக்ஸ்ட் டூ இயர்ஸ்க்கு போட்டோம் அப்படின்னா, பிரித்து போட்டோம் அப்படின்னா நம்மளால் வந்து ஓரளவு ஒரு பெட்டர் ரிட்டர்ன் பார்க்க முடியணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
நான் அதுக்கு அதுக்கு நான் வரேன் நான் அதுக்கு நான் வரேன். என்ன சொல்கிறாருன்னா முப்பது லட்சம் ஜுவல் லோன் வச்சுருக்கேங்கிறாரு. இதில் இப்போ ஒரு பெரிய கான்சன்ட்ரேஷன் ரிஸ்க் இருக்குது. இவருக்கு ஃபினான்ஷியல் அசட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. பிளாட் இருக்குது, அது என்ன ஒர்த்துன்னு நம்மளுக்கு தெரியாது. ஜுவல்ஸ் இருக்குது, முப்பது லட்சம் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு பார்த்தா ஒரு ரெண்டரை ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபா தான் இருக்குது. அதை தவிர பிஎஃப் வரப்போகுது. பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை அந்த பணம் இப்போ கையில் இல்லை அவர்கிட்ட. இந்த ஆஸ்திரேலியாவிலேருந்து வர ஃபண்ட்ஸு அவர் வந்ததுக்கப்புறம் வரப்போகுதுங்கிறார். அது ஃபியூச்சரிஸ்டிக். இப் ஆஸ் சச் இந்த ஜுவல்ஸ் எதுவும் பண்ண வேணாம். ஃபஸ்ட்டு எல்லாமே ஒரே இதில் பண்ண முடியாது. Step by step. First step நம்ம சொல்லிட்டோம். செகண்ட் ஸ்டெப் அவர் என்ன பண்ணலான்னா, அந்த ஃபண்ட்ஸ் வருது இல்லையா, he is going to get about fifteen lakhs வரப்போகுதுன்னு சொல்கிறாருல, அந்த ஃபிஃப்டீன் லேக்ஸை பிளான் பண்ணலாம். எதுக்கு பிளான் பண்ணலான்னா, அவருடைய குழந்தைய இன்னும் பிறக்கல, பிறந்ததுக்கப்புறம் அது ஒரு எஸ்டபிள்யூபி வேணுங்கிறார். ஸோ ரொம்ப ஒரு அக்ரெசிவ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வேணால் ஒரு பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் இல்லைன்னா ஒரு மல்டி அசட் இந்த மாதிரி ஸ்கீம்ஸில் வாங்கிக்கலாம். ஏன்னா ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போகணுங்கிறதுக்கு இன்னும் அஞ்சு வருஷமாவது இருக்குது மினிமம். அடுத்த வருஷம் குழந்தை பிறந்தா கூட இன்னும் ஒரு நாலு வருஷம் ஆகும்.
சார், இப்போ இவருடைய ப்ரொஃபைலை பற்றி நம்ம பேசும்போது எனக்கு வரக்கூடிய ரெண்டு டவுட் என்னென்னா, அவர் ஒன்று என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து என் கையில் இருக்கக்கூடிய பணத்தை நான் போட போகிறேன், மீதி இதுக்கு தான் நான் வந்து ஒரு forty to fifty percentage half half வந்து லோனு, ஆஃப் வந்து என்னுடைய இது வந்து டவுன் பேமெண்ட்டாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இவர்கிட்ட டவுன் பேமெண்ட்டாக எப்படி ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரும்னு பார்க்கும் பொழுது இவர் வந்து நிறைய ரீசன்ஸ் இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்காரு. ஒன்று வந்து அவர் அந்த பிஎஃப் பணம் அவருக்கு வருது இல்லை, அந்த பதினெட்டு லட்சத்தை பிளான் பண்ணுறாரு. ப்ளஸ் அவங்களோட ஒய்ஃபுடைய இல்லை வந்து அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய கோல்டு ஜுவல்ஸ் தேர்ட்டி லேக்ஸ் அதையும் வச்சு தான் பிளான் பண்ணுறாரு அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ இல்லைன்னா அவர்கிட்ட வந்து அந்த ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அப்படின்றது எப்படி வரும் அப்படின்றது எனக்கு ஒரு கேள்வி. ஏன்னா இது எல்லாமே வந்து நெக்ஸ்ட் டூ இயர்ஸில் அவர் வந்து வீடு கட்டுறதுக்கான பிளான் எடுக்கும் பொழுது நிச்சயமாக அவர்கிட்ட வந்து அவ்வளோ பணம் இருக்குமா? இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, நம்ம வந்து கோல்டு வந்து விற்க வேணாம் அப்படின்றது சொல்கிறோம் அவருக்கு அட்வைஸாக. அவருமே அதை ஒத்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு சினாரியோவில் அவர் வந்து நான் கோல்டு விற்க போகிறதில்ல அப்படின்ற டிசிஷன் எடுத்துட்டாரு. அவர் வந்து கோல்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நான் மியூச்சுவல் ஃபண்டை லாங் டேர்மாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கோல்டை விற்று நான் வந்து அந்த பணத்தை வச்சு மியூச்சுவல் ஃபண்டை இன்வெஸ்ட் பண்ணேன் அப்படின்னு வர்றாரு. அப்போ அவர் வந்து ம மந்த்லி ஒன் லேக் சேவ் பண்ண முடியுது. இப்போ அந்த மந்த்லி ஒன் லேக் சேவ் பண்ணுறது நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸ் அப்படின்னு எடுத்தோம்னா டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ், நீங்கள் சொன்ன மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் அரைவ் ஆகுது. அப்புறம் அவர்கிட்ட ஏற்கனவே இருக்கக்கூடிய பதினெட்டு லட்சம், அப்போ டுவெண்ட்டி ஃபோர் ப்ளஸ் பதினெட்டு நாற்பத்தி ரெண்டு லட்சம் வருது.
சரி, இருபத்தி நாலு லட்சத்துக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வருமே, அது நீ ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு லட்சம் சேர்த்துக்கலாமே.
ஏன்னா அந்த பதினெட்டு லட்சத்தை அவர் அப்படியே வச்சிருக்க மாட்டார். வேறு ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் போட்டு அவர் வந்து அதை கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுக்க பார்ப்பார். அப்போ ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ்னு வச்சுப்போம்ல, எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் போட்டு ஒரு ஒன் குரோருக்கு ஒரு வீடு கட்டுறதா பிளான் பண்ணிப்போம். இப்போ அவருடைய மெயினான கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்போ அந்த கோல்டை வந்து விற்கணுமா கூடாதா அப்படின்றது தான்.
பதினஞ்சு லட்சத்துக்கு கோல்டை வேணால் விற்றுக்க சொல்லுங்கள். இன்னொரு பதினஞ்சு லட்சத்துக்கு கோல்டு இருக்கட்டும். இந்த பதினஞ்சு லட்சத்தை மட்டும் விற்றுட்டு அவர் முதலீடு பண்ணட்டும். ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் போக வேணாம். கோல்டும் வேணும், ஈக்விட்டி வேணும். கோல்டுடைய காம்பனண்ட் ஜாஸ்தியாக இருக்குது. முப்பது லட்சம் ஒரே ஸ்டெச்சில் நம்ம எல்லா டிசிஷனும் எடுக்க முடியாது. ஃபஸ்ட்டு நம்ம சொன்னதெல்லாம் பண்ணிட்டோம். கடைசியாக தான் அந்த ஜொல்லுக்கே அவர் வரணும். அவர் அந்த கடைசியாக அந்த ஜொல்லுக்கு வரும்போது அதுக்கப்புறமா அதை என்ன அவர் புரிஞ்சுக்கணுன்னா, அந்த கோல்டு முப்பது லட்சத்தை வந்து ரொம்ப வருஷமாக அவர் பில்ட் பண்ணியிருப்பார். பதினஞ்சு வருஷம் இல்லை அவர் இன்ஹெரிட்டட், அவர் ஒய்ஃபு கல்யாணம், அந்த மாதிரி ஈக்விட்டியில் அது மாதிரி வரும்போது அது மாதிரி அவர் இதே மாதிரி லாங் டேர்மில் பில்ட் பண்ணணும். நம்ம கோல்டை விற்றுட்டோமே ஈக்விட்டி கம்மி ஆகிடுச்சேன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ பதினஞ்சு இருபது வருஷங்கிறத வந்து அவர் பதினஞ்சு இஷு உண்மையாகவே அதை கரெக்டாக பிளான் பண்ணால் தான் அவருக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் வரும்.
ஏன்னா ஒவ்வொரு சவரனையும் நம்ம வந்து எடுக்கிறது, சம்பாரித்து அதை வந்து எடுக்கிறது அப்படின்றது ஒரு அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்குது.
நம்ம ஆக்கிறது ஈஸி சார், அழிக்கிறது ரொம்ப கஷ்டமா. சதா திருவள்ளுவரே சொல்கிறாரு. ஸோ
பெரியவர்களாம் அதை சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து கோல்டை விற்கிறது அப்படின்றது ஒரு எமோஷ்னலாக எடுக்கக்கூடிய ஒரு முடிவாக இருக்கும். அது அவ்வளோ நல்லதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க யூஸ்வலாக.
இல்லை, கடைசியாக அதை ஆப்ஷனாக வச்சுக்கலாம். நம்ம என்ன சொல்கிறோன்னா கடைசி ஆப்ஷன் அது அதை பண்ண வேணாம்னு சொல்லவே இல்லை. அது கடைசி ஆப்ஷனாக வச்சுக்கலாம். கோல்டு எனிவே லிக்விடேட் பண்ண முடியும், அது கடைசி ஆப்ஷனாக வச்சுக்கலாம்.
இன்னொரு அவருடைய கேள்வி என்னன்னா, முப்பது லட்சத்துக்கு எவ்வளோ கேபிட்டல் கெயின் டேக்ஸ் வந்து கட்டணும் அப்படின்னு கேட்குறாரு.
ஸோ எந்த கோல்டு விற்றாலும் மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி அவர் கட்டணும். அதை தவிர இப்போ புது புதுசாக இருக்கிற ரிஜைம் படி அவர் மூணு வருஷத்துக்கு மேலே வச்சுருந்தாருன்னு சொன்னால் அவர் பன்னெண்டரை percent long term capital gain tax கட்டணும். சப்போஸ் அவர் மூணு வருஷத்துக்குள்ளே அந்த கோல்டை வாங்கி வச்சிருக்காருன்னு சொன்னால் ஆஸ் பர் the slab, அவருடைய ஸ்லாப் என்னவோ அதை பே பண்ணணும். அவர் பத்து பர்சன்ட் இன்கம் டேக்ஸில் இருந்தால் பத்து பர்சன்ட், இருபது பர்சன்ட் இருந்தால் இருபது பர்சன்ட், முப்பது பர்சன்ட் இருந்தால் முப்பது பர்சன்ட் அந்த மாதிரி கட்டணும்.
Thank you sir. I think விக்னேஷ்க்கு இந்த வீடியோ அப்படின்றது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். விக்னேஷ் மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த வீடியோ பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.
Thank you Stephen sir.
Viewers, இந்த வீடியோ அப்படின்றது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் இதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடான கேள்விகளும் சந்தேகங்களும் இருந்தது அப்படின்னா editor dot Tamil at Times Internet dot in அப்படின்ற இமெயில் ஐடிக்கு உங்களுடைய கேள்விகளையும் சந்தேகங்களையும் அனுப்பி வைங்க. நிச்சயமாக உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் சரியான எக்ஸ்பர்ட்டை உங்களுடைய கேள்விகளை நான் கேட்குறேன்.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.